அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பான வணக்கங்கள். வாங்க, இப்போ நாம் இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை சந்திப்பில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் போகிற மாநில நெடுஞ்சாலை. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற அந்த இருசக்கர வாகனம் செல்லும் சாலையில் தான் ஐநூறு மீட்டர் பயணித்து நாம் நம்முடைய நிலத்தினை சென்றடைய முடியும். இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து தார் சாலை. இந்த கிராமத்து தார் சாலை முகப்பில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல அருமையான வளமான புஞ்சை நிலம். சாலை முகப்பில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. தற்பொழுது இந்த நிலத்தில் நெல் பயிரிட்டு இருக்கிறாங்க. சாலை முகப்பில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கிறதுனால அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த நிலம் வந்து பொருத்தமாக இருக்கும். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும். அதே சமயம் பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. சிறிய மோட்டார் அறை ஒன்று இருக்குது. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர். நீங்கள் ஒரு மாநில நெடுஞ்சாலைக்கு அருகில் தார் சாலை முகப்புடன் குறைந்த பரப்பளவில் ஒரு புஞ்சை நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட பரப்பளவு எவ்வளவு என்று பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக குறைந்த பரப்பளவில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி குறைந்த பரப்பளவில் விவசாய நிலங்கள் விற்பனைக்கு வருவது மிகவும் அரிது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. செங்கல்பட்டுலேருந்து பார்த்தோன்னா தோராயமாக ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதே போன்று வந்தவாசி, செய்யாறு, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர் போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட நிலங்கள் விற்பனைக்கு இருக்குது, அதை நீங்கள் விற்பனை செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்தவித இடைத்தரகர்கள் இன்றி நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் உங்களது நிலத்தினை விற்பனை விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருகிறோம். இல்லை கமிஷன் முறையில் நீங்கள் நிலத்தினை விற்பனை செய்ய விரும்பினாலும் விற்பனை செய்து தருகிறோம்.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. தேர்ட்டி டூ தௌசண்ட் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை நீங்கள் நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடது கை பக்கம் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.